ஆகஸ்ட் 11 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் மகள்களுக்கான தேசிய தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1908இல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் கூதிராம் போஸ் தூக்கிலிடப்பட்டார். 1812இல் இலங்கையின் போராதனை தாவரவியற் பூங்கா அமைக்கப்பட்டது. 1954இல் கன்னியாகுமரி மற்றும் செங்கோட்டை மாவட்டங்களை தமிழ்நாட்டுடன் இணைக்கும் போராட்டத்தில் பங்கு பெற்ற 16 தமிழர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 1960இல் பிரான்சிடமிருந்து ஷாட் விடுதலை பெற்றது. 1961 தாத்ரா மற்றும் நாகர் ஹவாலி அதன் 60வது விடுதலை தினத்தை கொண்டாடியது. 1962 சோவியத் விண்வெளி நிறுவனம் வோஸ்டாக் 3ஐ விண்ணில் செலுத்தியது. 1965இல் லாஸ் ஏஞ்சல்ஸில் வாட்ஸ் கிளர்ச்சி தொடங்கியது. 1999இல் ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் முழுமையான சூரிய கிரகணம் தென்பட்டது. 2003இல் ஆப்கானிஸ்தானில் நடவடிக்கையில் ஈடுபடும் படைகளின் தலைமை பொறுப்பை நோட்டா ஏற்றது.